வேறு எதை பற்றியும் காலப்பட வேண்டாம் டப்பிங் கற்று பற்றி கவலைப்பட வேண்டாம் மியூசிக் பற்றி யோசிக்க வேண்டாம் ஏன்னா மியூசிக்கெலாம் வந்து மியூசிக் டிரைக்டர் போகிறதுக்கு முன்னாடி ரீரிகார்டிங்லேயே அவரையும் முடிச்சிடுவார் ரஃபாக இங்கிலீஷ் படத்துல இருந்தால் போட்டு இது மாதிரி இருக்கலான்ற மாதிரி ஒரு டைரக்டருக்கு பக்காவான ஐடியா அவனை கொடுத்து ரொம்ப கான்ஃபிடென்ஸ் கொடுப்பாரு கடைசி வரைக்கும் கூட இருப்பார் ஒ ஒண்டர்ஃபுல் டெக்னீஷியன் தேங்க்யூ ஸோ மச் லியோ நல்ல ஒரு ப்ராஜெக்ட் கொடுத்துருக்கீங்க இந்த படம் வந்து பார்த்து தான் எல்லாரும் வாங்கினாங்க ஸோ அந்த அது பார்த்ததுக்கு பார்த்து வாங்கினதுக்காரன் உங்கள் உழைப்பு தான் விஜய் ஆண்டோனி சார் கூட இன்னும் ரொம்ப நாள் ஆசை ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஒரு வாய்ப்பு கிடச்சுது அது அப்படியே திருப்பி ட்ராகி போச்சு அந்த படம் அது உள்ளுக்குள்ளே இருந்தது ஆனால் இந்த படத்தில் வந்து எனக்கு லியோ சார் மூலியமாக ஒரு த்ரூட்டாக வர மாதிரி ஒரு கேரக்டர் என்கிட்ட மட்டுச்சு அதில் ரொம்ப சந்தோஷம் இந்த படத்தை பற்றி ஒன்றும் சொல்ல வேண்டாம் அது டேரக்டர் சொன்னார் இல்லையா சித்தர் அப்படின்ட்டு அந்த சித்தர் கூட நெருக்கத்தில் இருக்கிறவங்க தான் நான் ஏன்னா என்ன நீங்கள் முதல்ல பார்த்த சங்கர் வந்து வர மாதிரி இருக்கும் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுக்கு அப்புறம் நான் டோட்டலாக சைவத்துக்கு மாறி சித்திர வழிபாட்டில் தான் இருக்கேன் அவங்களுடைய தொடர்பு கிடைக்கனா அவ்வளோ சாதாரணம் கிடையாது அவ்வளோ சீக்கிரமாக அங்கே போக முடியாது எப்படி சொல்லனா தன்னை திவ்ய மூர்த்தியை யாவர் ஒருவர் அறிவார் இந்த உலகத்தில் எத்தனோ கோடி மக்கள் இருந்தாலும் அவங்கள உணரக்கூடிய அறிவு அந்த நூறாண்டு பொறுத்தது தான் யாவர் ஒருவர் அறிவார் அறிந்தது கேள்நில் உணர்நில் உணர்ந்த பின் ஓதி உணர்ந்தவர் ஓங்கி நின்றார் அந்த நிலையை அடையணும் சாதாரண விஷயம் இல்லை ஸோ அந்த சித்தர் வழிபாடுக்குள்ளே வந்து பார்த்தினா அஜய்க்கு வந்து அந்த படத்தில் வந்து ஒரு சின்ன லிங்க் இருக்குது அதுதான் சார்பாக இருக்கும் அது அஜயோட கேரக்டர் சார்பாக இருக்க காரணமாக அதுதான் இதில் நாங்களும் கூட வந்து ட்ராவல் ஆவோம் எங்களுக்கு வந்து இந்த மார்கன் சாதாரண மார்கன் இல்லை இது ஜெய் மார்கன் அவ்வளோதான் சொல்ல முடியாது ஏன்னால் இது லியோக்கு வந்து சாதாரண படம் இல்லை அவர் எடிட்டு மட்டும் கிடையாதுங்க டேரெக்ஷன் பண்ணும்போது டைலாக்லேயும் டைலாக் கூட எடிட் பண்ணிருவார் எடிட் லென்த்து அதிகமாக டைலாக் அதாவது இருக்காது அது தான் இருக்கா வானா வண்ணண்ணா அது போதே கம்மி அந்த மாதிரி ரொம்ப என்னன்னா ஒரு ஒரு சின்ன கூட அவ்வளோ உட்காந்து யோசிப்பார் எடுக்கிறதுக்கு முன்னாடி யோசிப்பார் அந்த மாதிரி யோசி யோசிச்சு யோசிச்சு இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய கேரக்டரும் ரொம்ப அருமையாக வந்திருக்கு டபிள்யூஎம் பேசும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது அதே மாதிரி எல்லா கேரக்டரும் எல்லா கேரக்டரும் அவ்வளோ அற்புதமாக அமைஞ்சிருக்கு இந்த படம் வெற்றி அடைய இந்த படத்தில் நடித்த நானும் சந்தோஷம் அடைகிறேன் இந்த விழாவுக்கு வந்திருக்கும் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் என்னடா பேக் டு பேக் வந்து படம் ப்ரொடியூஸ் பண்ணிருக்காரு நிறைய காசு வச்சுருக்காருன்னு நினைக்காதீங்க எல்லாம் கடன் தான் கடன் தான் மாதம் மாதம் வட்டி தான் சார் அதையும் சொல்லிடுங்க சார் கூட சரிங்க சார் நம்பிக்கை தான் டேரக்டர் லியோமேல வச்சிருந்த நம்பிக்கை தான் ஒவ்வொரு கதையும் சொல்லும் போது பெப்பியனாக இருக்கட்டும் ஜோஷுவாக இருக்கட்டும் கணேஷாக இருக்கட்டும் அருண் பிரபுவாக இருக்கட்டும் இவங்க எல்லாருமேலேயும் நான் வச்சுருக்கேன் நம்பிக்கை தான் ஆக்சுவலாக இது வரைக்கும் நான் ப்ரொடியூஸ் பண்ண படங்களில் உள்ள அத்தனை டேரக்டர் தான் எனக்கு காப்பாற்றியிருக்கிறாங்க ஸோ அவரை பார்க்கும்போது என் ரொம்ப நம்பலான்னு தோணுது நம்புகிறேன் பண்ணுறேன் தேங்க்யூ ஸோ மச் இந்த கடன்னு சொல்லி சிறதா ஏறப்போகுது அதுக்காக ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த படத்தில் வந்து லியோ லியோ அளவுக்கு ஒரு சின்சியரான ஒரு மனிதரை நான் பார்த்ததே இல்லை ஆக்சுவலாக உண்மையிலேயே ரொம்ப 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 சின்சியர் உங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னா நீங்கள் எவ்வளோ சின்சியராக இருப்பீங்களோ அதை விட பத்து மடங்கு உள்ளே இன்வால்வ் பண்ணிக்கிட்டு நம்மகிட்டே ஃபைட் பண்ணுவார் இவர் சொன்னார் யாரோ டேரக்டர் பேசிகிட்டு இருக்கும்போது சொன்னார்ல நீங்கள் யார் டேரக்டர்னு மறந்துடும் படம் பண்ணிகிட்டு இருக்கும்போது அந்த அளவுக்கு ப்ரொசஸ் பண்ணுவார் டெக்னீஷியன்ஸு நமக்கு என்ன முடிச்சாலே இப்போ நம்ம நம்ம டேரக்டர் என்ன சொன்னாலே கேட்டுப்போமே அப்படின்ற மாதிரி ஈஸியாக எடுத்துக்காமல் இறங்கி கடைசி வரைக்கும் ஃபைட் பண்ணி கெட்ட பேர் வந்தாலும் பரவாயில்ல என்னை பற்றி இன்னொருத்தர் என்ன நினச்சாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாலமன் பழைய காலத்து கதை ஒன்று ஞாபகம் இருக்குது ஒரு குழந்தைய ஒன்று ஒரு குழந்தைய வந்து ஒரு அம்மா தூக்கிட்டு ஓடி வந்துட்டு சார் இது ஏன் குழந்தைன்னு சொல்லி அழுவாங்க அதே சமயத்தில் வந்து இன்னொரு அம்மாவும் இது ஏன் குழந்தைன்னு சொல்லி அழுவாங்க அப்போ சாலமன் கிங் என்ன பண்ணுவார் சரி ஒன்று பண்ணலாம் அந்த குழந்தையை வெட்டி ஆளுக்கு பதியாக கொடுத்துடலான்னு சொல்லும்போது உண்மை உண்மையாக நம்ம என்ன பண்ணுவாங்க அந்த குழந்தைய விட்டு கொடுத்துருவாங்க இல்லை அது அவங்கக்கிட்டே இருக்கட்டும்னு சொல்லிட்டு அதை வச்சு அந்த சிங் கிங் சலமானுக்கு தெரியும் அந்த குழந்தை யார் குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சி தண்டிச்சுடுவார்ன்ற மாதிரி எந்த டைரக்டருக்கு லியோ கூட ஒர்க் பண்ணாலும் ஒரு பிரச்சனை வந்தால் தாய்மைக்குரிய அந்த பட்டுதலை வந்து ப்ராஜெக்ட் மேலே லியோ கண்டிப்பாக வச்சிருப்பார் அந்தளவுக்கு ப்ரொசஸ் பண்ணுவார் பிச்சைக்காரன் பிச்சைக்காரனில் அவர் எடிக்டராக ஒர்க் பண்ணார் கொஞ்சம் அப்போ வந்து நிறைய அவரை பற்றி தெரிஞ்சுக்கிட்டேன் ஒரு மூணு நாள் படம் அவர் கூட சேர்ந்து ஒர்க் பண்ண முடியாத போச்சு எனக்கு உங்கள் சென்சியாரிட்டியை வந்து கண்டிப்பாக உங்களுக்கு எங்கேயும் விட்டு கொடுக்காது நான் பண்ண தப்பு நீங்கள் பண்ணிடாதீங்க ஆக்சுவலாக நான் வந்து நடிகரான பிறகு மியூசிக் பண்ணுறது விட்டேன் இல்லையா இப்போ திருப்பி நான் பண்ண போகிறேன் நீங்கள் வந்து நீங்கள் என்ன தான் இப்போ கண்டிப்பாக இந்த படம் நல்லா பேர் வாங்கி கொடுக்குறோம் உங்களுக்கு ஆனாலும் திரும்பி கண்டிப்பாக ஃப்யூச்சரில் உங்கள் டைரக்டர்ஸ் எல்லா எல்லோருக்கூடையும் சேர்ந்து டேரக்டராக தொடர்ந்து பயணம் பண்ணும் ப்ளீஸ் பண்ணுங்கள் ஒண்டர்ஃபுல் ரிட்டர்ன் நீங்கள் லியோ கிட்ட ஒரு படத்தை கொடுத்துட்டோம்னா வேறு எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம் டப்பிங் கற்று பற்றி கவலைப்பட வேண்டாம் மியூசிக் பற்றி யோசிக்க வேண்டாம் ஏன்னா மியூசிக்கெலாம் வந்து மியூசிக் டிராக்டர் போகிறதுக்கு முன்னாடி ரீரிகாரிங்லேயே அவரே முடிச்சிடுவார் ரஃபாக இங்கிலீஷ் படத்தில் இருந்தால் போட்டு இது மாதிரி இருக்கலாம்ன்ற மாதிரி ஒரு டேரக்டருக்கு பக்காவான ஐடியா ஒன்று கொடுத்து ரொம்ப கான்ஃபிடென்ஸ் கொடுப்பார் கடைசி வரைக்கும் கூட இருப்பார் ஒ ஒண்டர்ஃபுல் டெக்னீஷியன் தேங்க்யூ ஸோ மச் லியோ நல்ல ஒரு ப்ராஜெக்ட் கொடுத்துருக்கீங்க இந்த படம் வந்து பார்த்து தான் எல்லோரும் வாங்கினாங்க ஸோ அந்த அது பார்த்ததுக்கு பார்த்து வாங்கினது உங்கள் உழைப்பு தான் உங்கள் ட்ரீம் தான் ஒரு மூணு நாலு வருஷம் கஷ்டப்பட்டு ஒரு படத்தை கொண்டு வந்து எங்கள் கம்பெனி கொடுத்து அஜயவும் நீங்கள் வந்து நடிக்க வச்சிருக்கீங்க அஜய் வந்து ஒரு அந்த பொண்ணு ரே பண்ணுவீங்களாப்பா என்ன பண்ணுவீங்க ஆக்சுவலாக இல்லை ரேப் பண்ணி கொலை பண்ணுறதானு கதை ஆக்சுவலாக எத்தனை பொண்ணுங்களே அஞ்சாறு பேர் அஞ்சாறு அதுதான் என்னன்றது நீங்கள் படம் படம் பார்க்கும்போது புரியும் உங்களுக்கு இந்த படத்தில் வந்து நடித்த அத்தனை கலைஞர்களும் ஆக்ட் ஆர்டிஸ்ட்டும் உங்களை மெல பண்ணுன்னு சொல்லுவார்லம்மா ஆக்சுவலாக சொன்னார்ல எப்படி பண்ணுவார் ஆக்சுவலாக நான் என் ஒய்ஃபை பே பண்ணும் அதுக்கு தான் கேட்குறேன் எப்படி நீ அந்த மாதிரி அந்த மாதிரி பண்ணால் விளையாட்றாங்களா சரி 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 லியோ கற்றுக்குறேன் அதையும் நான் கற்றுக்கிறேன் அப்புறம் வந்து நாங்களாம் சித்தராக முடியுமா லியோ அதை அந்த மச்சக்கண்ணி சித்த சித்தர்னு யாரோ சொன்னீங்களா அது பேருனா மச்சக்கண்ணி சித்தரா மச்சேந்திராரா இன்னொரு மச்சக்கண்ணி மாதிரி கேட்டுச்சு மச்சமுனி முனி மேரேஜ் ஒரு தடவை ஆனவங்கெல்லாம் ஆக முடியுமா சரி சார் நீங்கள் நீங்கள் சொல்லுங்கள் சார் மதனை சார் ஆக முடியுமா சித்தரா முடியுமாண்ணா நான் இதாக செய்ய முடியுமா சார் ஃபியூச்சரில் சித்தராது ஒழுக்கத்தை கிடப்பிடிக்குமா அப்போ சார் நீங்கள் சித்தர் சார் தன்ஜன் சார் நீங்கள் சித்தர் தேங்க்யூ ரொம்ப சந்தோஷமாக இருக்கு இதே மாதிரி ஆக்சுவலாக வந்து ஒரு இன்னொரு முக்கியமான ஒரு மீட் ஒன்று இருக்குது இந்த படத்தை போட்டு காமிச்சு முக்கியமான டேரக்டர்ஸ்க்கெலாம் போட்டு காமிச்சு அதை வந்து பெரிய செலிப்ரேஷன் மாதிரி கொண்டாடணும் பிஃபோர் லீஸ் நினச்சோம் அப்போ தான் ஒரு பெரிய ஈவென்ட் பண்ணணும் இப்போ ட்ரெய்லர் மட்டும் சும்மா லான்ச் பண்ணிடலாம்னு நினைக்கும் போது தனஞ்சன் சார் தான் பேஸ் பண்ணாங்க இல்லை இல்லை அப்படி பண்ணாதீங்க நீங்கள் எல்லாரையும் கூப்பிட்டு ஃபஸ்ட்டுலேருந்தே நீங்கள் செலிப்ரேஷன் ஆரம்பிச்சுருங்க அப்படின்னு சொன்னதுனால நீங்கள் சொன்னதான் அந்த ஃபங்க்ஷன் பண்ணேன் சார் தேங்க்யூ ஸோ மச் கண்டிப்பாக இந்த படம் வந்து பெரிய நல்ல ஒரு படமாக அமையும் இன்னைக்கு வந்து இந்த மார்கனோட ட்ரெய்லர் லான்ச் ஆடியோ லான்ச்ன்றத தாண்டி எனக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயம் வந்து என்னோட லைஃப்ல ஒவ்வொருத்தருக்கும் ஒரு முக்கியமான ஒரு தருணங்கள் இருக்கும் இல்லையா பிறந்தோன்றது முக்கியமான தருணம் கடைசியில் செத்து சாப்பிடறன்றது முக்கியமான ரெண்டு முக்கியமான டேட் நம்ம எல்லாருக்கும் இருக்கிற இருக்கிற மாதிரி லைஃப்ல மேரேஜ்ன்றது ஒரு முக்கியமான தருணம்ன்ற மாதிரி வேலை கிடைச்சது ஃபர்ஸ்ட் சம்பளம் வாங்கணும் ஃபர்ஸ்ட் வேலை கிடைச்சதுன்றதெல்லாம் முக்கிய முக்கியமான தருணங்கள்ன்ற மாதிரி என் லைஃப்ல ஒரு முக்கியமான மைல் ஸ்டோன் கொடுத்த சசி சார் வந்து டிஷூம் பட் படத்தின் மூலமாக என்ன மியூசிக் டேரக்டர் ஆக்குனாரு எத்தனை படங்கள் நடிச்சாலும் எத்தனை படங்கள் நான் டைரக்ட் பண்ணாலும் நடிச்சாலும் ஆயிரம் படங்கள் பண்ணாலுமே ஒரு பிச்சைக்காரனுக்கு ஈக்குவலா எந்த படமே பண்ண முடியாது சோ மியூசிக் டேரக்டரை அறிமுகப்படுத்தி திருப்பி ஒரு பத்து வருஷம் கழிச்சு திருப்பி நீங்க ஹீரோவா எத்தனை ஃப்ளாப் கொடுத்தாலும் நீங்க நிற்கலாம் அந்த அளவுக்கு உங்களை ஸ்ட்ராங்கான படம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு என்ன நிற்க வச்சு ஒரு ஸ்ட்ராங்கான படம் பண்ணி கொடுத்த சசி சார் அவரோட டைரக்ஷன்ல அடுத்த படம் அதுவும் முக்கியமாக வந்து அஜய்க்கு ஈக்குவலான ஒரு ரோல் கொடுத்து நீங்கள் பண்ணது ரொம்ப சந்தோஷம் சார் எனக்கு இந்த ஈவெண்ட்டில் அதை நீங்கள் அறிவித்ததும் சரி செகண்ட் படமாகவே அஜய்க்கு ஒரு ட்ரெஸ்ஸிங் அமைஞ்சது எல்லாமே மிகப்பெரிய சந்தோஷம் கொடுத்துருக்கேன் எனக்கு மற்றும் இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்து லியோ மாதிரி ஒரு நல்ல டேரக்டர் இண்டஸ்ட்ரி கிடைச்சதுக்கு முக்கியமான காரணம் சிவி சார் நீங்கள் தான் சார் ஆக்சுவலாக ஒரு ப்ரொடியூசருக்கு எவ்வளோ கன்விக்ஷன் கான்ஃபிடன்ஸ் இருந்தால் ஐடிட்டர் மேலே நீங்கள் பேக் டு பேக் பதினஞ்சு படம் பண்ணியிருக்கீங்களா சார் பதினஞ்சு படத்தை நீங்கள் வச்சு அவரை வச்சு நீங்கள் பண்ணது வந்து மிகப்பெரிய என்கரேஜ்மெண்ட் கண்டிப்பாக ரொம்ப மிகப்பெரிய நன்றிகள் உங்களுக்கு சார் அம்மகிருஷன் சிவா சார் எங்கே இருந்தாலும் நீங்கள் இருக்கீங்கன்ற ஒரு நம்பிக்கை எனக்கு எப்போவுமே இருந்துகிட்டு இருக்கோம் சார் இந்த நிகழ்ச்சிக்கு வந்த எங்களை சிறப்பித்த உங்களுக்கு மிக்க நன்றி இங்கே நிறைய பேர் நான் மறந்துருப்பேன் உங்கள் எல்லாருக்கும் மிக பணிவான நன்றிகளை தெரிவிச்சிருக்கேன் தேங்க்யூ ஸோ மச் தேங்க்யூ தேங்க் யூ